அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன்.
நான் டாக்டர் சாதிக்.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் மருத்துவம் சம்பந்தமான எங்களோட உடல் ரீதியான ஒரு விடயத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த நாளாந்த உடற்பயிற்சி, அது முக்கியம்.
அது முக்கியம் என்ன, நாளாந்த உடற்பயிற்சி, எக்ஸசைஸ், டெய்லி எக்ஸசைஸ்.
நாளாந்த உடற்பயிற்சி. ஓ பேருந்து அப்போ ஓ ஓ செய்துட்டு சப்பாத்தெல்லாம் வாங்கி ட்ரெக் ஷூட்லாம் வாங்கி எல்லாம் வாங்கிட்டு அழகான தெரியும்.
என்னடா அந்த எக்ஸசைஸ்ன்னு சொல்லக்குள்ள ஒரு மூடு ஒன்று வரக்குள்ள எக்ஸசைஸ் செய்கிறது, திருப்பி நிப்பாட்டுறது, வாங்குறது, தண்ணி போத்தல் வாங்குறது எல்லாம் அப்படியே 3 நாள், அதுக்கு பிறகு திருப்பி அடுத்த வருஷம் 3 நாள்.
ஓ, அப்போ உண்மையாக எக்ஸசைஸ் நான் உடற்பயிற்சி செய்கிறேன்னு சொன்னால் நாளாந்தம் செய்கிறத மட்டும்தான் நாங்கள் அதில் கருத வேண்டும்.
ஓகே. ம் ம்
ஓகே, இதில் வந்து நாங்கள் ஒழுங்கான உடற்பயிற்சி ரெகுலர் எக்ஸசைஸ் நன்மைகள் என்னத்தை பார்த்தோம்னு சொன்னால் மெயினாக மூன்று விதமான நன்மைகளை சொல்கிறாங்க.
ம்
ஒன்று வந்து எங்களுடைய உடல் ரீதியான உடற்தொழிற்பாட்டு ரீதியான நன்மைகள் வந்து இருதயத்தை வந்து பலப்படுத்தும், இருதய தசையை வந்து பலப்படுத்தும்.
நன்மை,
அதால் வந்து எங்களுக்கு குருதி அமுக்கத்தை வந்து ஒழுங்குபடுத்தும், உயர் குருதி அமுக்கம் வராமல் இருக்கிறதுக்கு தொகுதியை.
குருதி சுற்றோட தொகுதியா
மற்றது வந்து ஹார்ட் அட்டாக் வர சந்தர்ப்பம் வந்து எத்தனையோ மடங்கால வந்து குறைக்குதுன்னு சொல்கிறாங்க.
குறையும்.
மேலே வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட், அதை நாங்கள் பிஎம்ஐன்னு சொல்லலாம், உடற்திணிவு சுட்டெண்ணெய். இப்போ உடம்பு அழகாகவும் நல்ல கண்ட்ரோலில் வச்சுருக்கோம்.
ம் ஒரு கண்ட்ரோலில் வச்சு கொண்டுக்கிறதுக்கு.
உடற்திணிவை வந்து குறைக்கிறதுக்கு என்னென்னு சொன்னால் நாங்கள் நடக்க நடக்க இல்லை எக்ஸசைஸ் செய்ய வந்து கலோரிகள் எங்களுடைய சக்தி வந்து எரிக்கப்படுறதால வந்து எங்களுடைய உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கும்.
ம்
அதை விட தசைகளுண்ட எலும்புகளுண்ட பலத்தை வந்து அதிகரிக்குது.
ம் அது இருக்கும். ம்
அப்போ அது வளர்றாங்களுக்கும் தேவை, எல்லாருக்கும் தேவை. அப்போ இது வந்து ஒஸ்டியோபோரோஸ்ன்னு சொல்கிறது, வயசு வரைக்குள்ள வர்ற எலும்பு தேய்மானத்தை வந்து இது தடுக்கும்.
தேயும், தடுக்கும்.
மேலே வந்து எங்களுடைய நிமிர்ந்த நடை, நிமிர்ந்த தோற்றத்தை வந்து இருக்கும்.
கம்பீரமான தோற்றம்.
மற்ற வந்து நாங்கள் உற்சாகமாக உடற்தொழிற்பாடாக இருப்போம். ஒரு ஒரு குனிஞ்ச ஒரு சாமான் எடுக்கவே சில பேர் கஷ்டமாக இருக்கும். அதில் ஒரு போய் ஓட்டத்தில் நடந்து ஆக்டிவாக வேலை செய்வோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆக்டிவாக வேலை செய்வோம், வேலை செய்வோம்.
மற்ற வந்து ஆக்சிஜன் வந்து கூட நாங்கள் எங்களோட உடற்தொழிற்பாட்டுக்குள்ள உடல் சர்க்குலேஷனுக்கு போகிற வழியாக வந்து நாங்கள் கூட சக்தியாக இருப்போம், உற்சாகமாக இருப்போம், எனர்ஜெட்டிக்காக இருப்போம், உற்சாகமாக இருப்போம், பஞ்சிப்பட்டு கொண்டு இருக்க மாட்டோம்.
எனர்ஜெட்டிக்காக இருப்போம்.
அடுத்து வந்து நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து இது அதிகரிக்குது, இம்யூன் சிஸ்டத்தை வந்து.
ம்
மற்ற வந்து என்ஹான்சஸ் ஃப்ளெக்சிபிலிட்டி அண்ட் மொபிலிட்டின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வளைஞ்சு வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
வேலை. ஆ
அல்லது ஒரு விஷயத்துக்கு ஒரு படியேறதுக்கே நாங்கள் சில இடத்துல கஷ்டப்பட்டு கொண்டு
ஆ ஆஸ் சும்மா சொல்லுவாங்க அந்த ப்ராய்லர் கோழி
மாதிரி இருக்க வேண்டி வந்துடும். அடுத்து வந்து மென்டல் ஹெல்த், அதாவது உளவளம் சார்ந்த நன்மைகளை சொல்கிறாங்க.
இந்த மூளை புத்துணர்ச்சி அடைகிறதால.
அதில் வந்து என்ன சொன்னால் அந்த உடற்பயிற்சி செய்ய அந்த மூட்டோலேருந்து சுரக்கிற ஒரு ஹோமோனை சொல்கிறாங்களா, அது சொன்னால் ஹாப்பி ஹோமோன்னு சொல்கிறாங்களா.
ம் ம் சாக்லேட்லேயும் இருக்கான், தெரியாதா?
அதுக்கு உண்மையான பேர் என்டோஃபின், என்ன தெரியல, என்டோஃபின்ஸ். அப்போ என்டோஃபின்ஸ் வந்து என்ன செய்யும், எங்களை வந்து ரிலாக்ஸ்டாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் காலை மேலே உடற்பயிற்சி செய்தீங்கன்னு சொன்னால் அண்டு முழுக்க அலுவலகத்திலேயோ உங்களுடைய தொழில் தளத்திலேயோ வந்து சந்தோஷமாகவும் இன்னும் உற்சாகமாகவும் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும்.
இருப்பீங்க.
மேலே வந்து இந்த மன அழுத்தத்தை குறைக்கும்னு சொல்லிடலாம்.
ம் டிப்ரெஷன் என்ன?
உடற்பயிற்சி செய்கிறது வந்து டிப்ரெஷனை குறைக்கும். அப்போ வந்து நாங்கள் எப்போவுமே நல்லா இருக்கிறோம்னு சொல்லி ஒரு சந்தோஷம்
ம் ஆனால் எக்ஸசைஸ் செய்கிற இடங்கள் பெரும்பாலும் இந்த இயற்கையான இடங்கள் இருக்கிறதால அது மனசுக்கு ஒரு திருப்தியை தரும்.
திருப்தியாக இருக்கும்.
ம்
மற்ற வந்து பிரெயின் ஃபங்க்ஷனை வந்து கூட்டும், மூளை வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்போ வந்து கூட நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், ஞாபக சக்தி கூடும்.
அதிகரிக்கும்.
கொக்னிட்டிவ் அபிலிட்டின்னு சொல்கிறாங்க. இந்த அன்பு, பாசம், விட்டு கொடுத்தல், சண்டைகள் இல்லாமல் தவிர்த்தல் எல்லாம் இந்த உடற்பயிற்சியின் மூலம் வந்து நாங்கள் அடையலாம்னு சொல்லினோம்.
ம்
மற்ற வந்து நல்ல நித்திரைக்கு வந்து நல்ல தூக்கத்துக்கு வந்து உடற்பயிற்சி முக்கியம்.
இது உடற்பயிற்சி தேவை.
உடற்பயிற்சி செய்தால் வந்து நாங்கள் இரவில் வந்து நல்ல தூக்கத்துக்கு போகக்கூடியதாக இருக்கும்.
தூக்கத்துக்கு போகலாம்.
அதோட மூன்றாவது சொல்லினா லைஃப் ஸ்டைல், எங்களுடைய வாழ்க்கை முறைகள்லையும் வந்து நீண்ட காலத்தில் வரக்கூடிய நன்மைகள் வந்து ஒன்று வந்து எங்களுடைய வாழ்க்கை காலத்தை வந்து கூட்டுமா, ஆயுட்காலத்தை கூட்டும், ஆயுட்காலத்தை கூட்டும்.
ஆயுட்காலம் இப்போ 70 என்ன ஸ்ரீலங்கன்ஸ்?
70 80 எல்லாம் இருக்கணும்.
ஆ.
அப்போ இதால் வந்து நாங்கள் ஏன் ஆயுட்காலத்தை கூட்டுதுன்னு சொன்னால் பல நோய்களிலிருந்து விடுபடுறதால வந்து நாங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ம்.
அதை விட ஆரோக்கியமாக உயிரோடு இருக்கிறதுன்றதை விட ஆரோக்கியமாக வாழலாம்.
வாழலாம், அதான் முக்கியம்.
நாங்கள் நடக்கக்கூடியதாகவும் எங்களோட ஆரோக்கியமாக வாழக்கூடியதாக இருக்கும். மற்ற வந்து கான்ஃபிடன்ஸ் அண்ட் செல்ஃப் எஸ்டீம்னு சொல்கிறாங்க. அதாவது தன்னம்பிக்கையை வந்து என்னில் இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையை வந்து உருவாக்கும்.
நிர்வாகம் என்ன இந்த எக்ஸசைஸ் செய்ய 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 மசில் சிஸ்டம் தான் மன ரீதியான உறுதிகள் வரும்.
இது எக்ஸசைஸ் மன ரீதியாகவும் விதண்டிவினம். அதை விட ப்ரொடக்டிவிட்டியை கூட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் உடற்பயிற்சி செய்கிற ஒரு ஆளால் அந்த தொழில் நிறுவனத்துக்கு நன்மை, அவர் ஒரு ஆசிரியர் ரெண்டா படிப்பிக்கிற இடத்துல நன்மை, ஒரு நாட்டுக்கு நன்மை, அப்போ ஒரு மருத்துவ செலவு குறைவு.
ம். நாட்டுக்கு நன்மை, மருத்துவ செலவு குறைவு, இலவச மருத்துவம் தானே.
அப்போ அவர் வேலை செய்கிற இடத்துல வந்து ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்கிறார். அவர் வந்து கூட வந்து அவரால் பயன் பெறக்கூடியதாக இருக்கும், கூட உற்பத்தியை ஏற்படுத்துவார்.
ம். ஒரு எக்ஸசைஸ் செய்கிற ஆள் வந்து ஒரு பெரிய ஒரு உற்பத்துறாள்.
அடுத்து வந்து சோஷியல் இன்ட்ராக்ஷன். இப்போ நாங்கள் குழுவாக விளையாடுறது, இப்போ வாலிபால் விளையாடுறது, ஃபுட்பால் விளையாடுறது, நெட்பால் விளையாடுறது, பேட்மிண்டன் விளையாடுறது, நாங்கள் நட்பை உருவாக்குறோம்.
ம். ம். ம்.
விட்டு கொடுத்தல், அன்பாக இருத்தல், அது அப்படியான இதுகளில் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண அதில் உருவாகுது.
ம்.
அப்போ வந்து குழு மனப்பான்மையோட வேலை செய்கிறது வந்து நன்மை வந்து சொல்லினோம்.
ம். இல்லை சார்.
ஓகே, இப்போ வந்து எவ்வளவு செய்யணும் நாங்கள் எக்ஸசைஸ் எவ்வளவு செய்யணும்னு சொன்னால் ஒன்று வந்து ஆக குறைஞ்சது 150 மணிகள் நிமிடங்கள் ஒரு கிழமைக்கு.
வீக்குக்கு என்ன? ம்.
அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 25 ரூபாய்க்கு 30 நிமிஷம் மட்டும் வரும்.
என்ன சொல்கிறது? ஓ.
அதில் வந்து இப்போ மாடரேட் அண்ட் இன்டென்சிட்டி எக்ஸசைஸ்ன்னு சொன்னால் இப்போ அதாவது நடக்கிறது, ஒரு ஜாகிங் செய்கிறது, அதுகள் வந்து மாடரேட்.
எக்ஸசைஸ் செய்கிற இடத்துக்கு போய் நிற்கிறது இல்லை எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ் செய்கிற இடத்துக்கு போய் நின்று பார்த்தோம் நிற்கிறது இல்லை. அப்போ வந்து மற்றது வந்து அதுக்கு பிறகு ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைஸ்ன்னு சொன்னால், அதாவது நீங்கள் கூட ஓடுறது, வெட்டுறது, பெரிய பெரிய ஜிம்முகள் ஹெவியாக செய்கிற அப்படின்னு சொன்னால் நீங்கள் 75 நிமிஷம் ஒரு கிழமைக்கு செய்தால் காணும்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இதில் ஒவ்வொரு முறையும் சொல்லினா வந்து நீங்கள் எக்ஸசைஸ் செய்த பிறகு, உடற்பயிற்சி செய்த பிறகு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் கட்டாயம் செய்யணும். ஸ்ட்ரெச்சிங்னு சொல்கிறது மூட்டுகளுக்கான பயிற்சி, கையை உயர்த்துறது, கையை மடிக்கிறது, ஒவ்வொரு மூட்டுக்குமான பயிற்சி இருக்குது.
ஆ ஆ ஆ.
அது ஒரு அறிஞ்சு கொண்டாலே சரி.
ம்.
அப்போ நாங்கள் என்னென்ன விதமாக நாங்கள் இந்த எக்ஸசைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு எங்களோட செட்டப்பில் நடைமுறைக்கு எப்படி இந்த எக்ஸசைஸை இலகுவாக செய்யலாம்னு சொன்னால், ஒன்று வந்து நல்ல வந்து காலையில் எழும்பி நடக்கிறது.
செய்யலாம். நடக்கிறது, விரைவாக நடக்கிறது.
சரியானே? அப்போ விரைவாக பிரிஸ்க் வாக்கிங்னு சொல்கிறாங்க, கையை வீசி வேகமாக நடக்கணும்.
ம். ம்.
அப்போ எங்களுடைய வீதியோரங்கள் ஒழுங்கியோரங்களில் நடக்கலாம்.
அவதானமாக நடக்கணும்.
அவன் இதை நடக்கிறது, அவன் நடக்கணும்.
வீதியோரத்தில் நடக்கிறது, வலது பக்கம் நடக்கிறது.
வலது பக்கமாக நடக்கணும். மற்ற 20 வடக்கம் 30 நிமிஷம் நடக்கணும்.
ம். ம்.
சப்பாத்து போடுறது நல்லா. இப்போ தான் மெலிவான சப்பாத்து எல்லாம் இருக்குது.
ஆ.
சப்பாத்து போட்டால் காலிண்ட பாதத்தின் எலும்புகள் வந்து பாதுகாக்கப்படும் சொல்கிறாங்க.
பாதுகாக்கப்படும். ம்.
மற்றது வந்து பெடஸ்ட்ரியன் கிராசிங் இருந்தால், இப்போ ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அதுக்குரிய வெள்ளக்கோடு இருந்தால் அதை கிராஸ் பாவிங்கோ.
4 மணிக்கே போய் ரோட்டில் நடக்கிறது சேஃப் இல்லை, இருட்டு.
அப்போ இருக்கு. அப்போ ஒன்று. அடுத்தது வந்து இந்த நடந்து முடிஞ்சோன்னே ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் செய்யணும், கையை காலை மடிக்கிறது அதில் செய்யணும்.
ம்.
மற்ற வந்து இப்போ சில இடத்த நாங்கள் ஹைக்கிக்காக சொல்லினோம், இப்போ வீட்டில் இருக்கிற அம்மாக்களோ அல்லது வேறு யாருக்களோ சொல்லினோம், இல்லை எனக்கு எக்ஸசைஸ் தேவையில்லை, நான் வீட்டு வேலை செய்கிறேன்னு.
வீட்டு வேலை செய்கிறேன்.
அப்போ அதில் சொல்கிறாங்க, இப்போ வீட்டில் சமைக்கிறது ஒரு வேலை அல்ல, உடற்பயிற்சி அல்ல.
ம் ம். ஆ.
எனக்கு ஆஃபீஸில் சரியான வேலை பளு வேறுங்கோ, அதுவும் எக்ஸசைஸ் இல்லை.
அதுவும் எக்ஸசைஸ் கிடையாது. ம்
ஏன்னா பள்ளிக்கூடத்தை சரியான பிரச்சனைன்னு சொல்லி ஆசிரியர் சொல்லுவாருன்னு சொன்னால் அது எக்ஸசைஸ் இல்லை.
ம். அதுவும் எக்ஸசைஸ் இல்லை.
உடற்பயிற்சின்றது அதற்கென்று நினைத்து அரை மணி நேரம் தொடர்ச்சியாக செய்யணும்.
ம். ஓ.
அப்போ வீட்டு வேலைகள் செய்கிறது சரி, நாங்கள் வீடெல்லாம் கூட்டுறோம், நாங்கள் வளவு கூட்டுறோம், வீடெல்லாம் துப்புரவாக்குறோம்னு சொன்னால் ஓகே, அரை மணித்தியாலம் தொடர்ச்சியாக வேர்க்கிற முறையில் வந்து அதை செய்தால் மட்டும் அதை ஏற்றுக்கொள்வோம்.
அது உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரணும். என்ன நீங்கள் எக்ஸசைஸ் வீட்டில் நீங்கள் ஒரு வேலை கடுமையான வேலை செய்கிறீங்க, அது நார்மலாக உங்களுக்கு இருக்கிறதோட கஷ்டமான நிலைமையை உருவாக்கணும்.
சரி, கஷ்டம் வரணும்,
அப்படி இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 நிமிஷம் கொண்ட கூட்டுறோம், போய் ஓய்வு எடுத்துட்டு இன்னொரு தேத்தண்ணி குடிச்சிட்டு திரும்பி 10 நிமிஷம் செய்கிறது வந்து எக்ஸசைஸ் அல்ல.
ம் ம். அதில் பிரயோசனம். ஆ, அது எக்ஸசைஸ்னு வர அல்ல.
அதே மாதிரி இப்போ தோட்ட வேலை செய்கிறார்கள், விவசாயம் செய்கிறார்கள் வந்து தொடர்ந்து வெட்டுறது கொத்துறது எல்லாம் நல்ல உடற்பயிற்சி.
ம் ம்
அப்போ அவர்கள் அதை செய்வார்கள்னு சொன்னால் தனியார் உடற்பயிற்சிக்கு அவர்கள் தேவையில்லை.
ம். அது தேவையில்லை. ம்
அதை விட பாடசாலை மாணவர்கள், இப்போ நாங்கள் முக்கியமாக கேட்க வேண்டியது இந்த பாடசாலை மாணவர்களை பற்றி. நிறைய பேர் பாடசாலைகளில் உடற்திணை சுட்டம் கூட இருக்கிறோம், உடற்பயிற்சி செய்கிறே இல்லை.
ம்.
அப்போ அவர்களுக்கு வந்து விளையாட்டு, பாடசாலைகளில் விளையாட்டு ஒழுங்காக நடந்ததுன்னு சொன்னால் அது காணும். ஆனால் அப்படி நடக்கிற இல்லை.
அது நடக்கிறது. ஓ.
பாடசாலை பிடி பாடத்துக்கே வெளியில் போகாமல் இருக்கிற சந்தர்ப்பங்களும் இருக்குது.
ம் ம்.
இப்போ ஆளாவது விழுந்தடிச்சு 2 ஸ்போர்ட்ஸ் மீட்டை வச்சு விட்டால் சரி வருஷத்துக்கு கொண்டு.
அவ்வளோ வருஷத்துக்கு கொண்டு
அப்போ இவர்களுக்கு உடைய ஒரு வழி வந்து இவர்கள் பைசிக்கிளை, அதாவது சைக்கிளை வந்து பாவிக்கலாம்.
சைக்கிளில் போகிற
பாடசாலை போகிறதுக்கு, டியூஷன் போகிறதுக்கு எல்லாம் பாவிக்கலாம்.
போகிறதுக்கு.
இப்போவுமே அவர்களை எல்லா இடம் ஏற்றி கொண்டு இறக்கி விடுறது வந்து அவ்வளோ தூரத்துக்கு அவர்களுக்கு பிரியோசனம் இல்லை. மேலே வந்து ஸ்கிப்பிங்னு சொல்லுவாங்க, கயிறடித்தல்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு உடற்பயிற்சி பாடசாலை மாணவர்கள்.
ஓ, அது சரி. ம்
அப்போ வீட்டில் பெற்றோர்கள் அதை ஊக்குவிச்சு அவர்களை கயிறடிக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் எண்ணி 100 200 கயிறடிக்கிறதுக்கு வைக்கலாம்.
ம். பழக்கலாம்
அது அவர்களுக்கு ஒரு நல்ல உடற்பயிற்சி. மேலே வந்து ஜிம் செய்கிறார்கள். இப்போ எங்களுடைய இளையவர்கள் வந்து கொண்டு அவர்கள் மெயினாக ஜிம்முக்கு போகிறது வந்து உடல் அழகாக்கிறதுக்காக.
ஸ்டைலுக்காக.
ஆனால் பட் அது ஒரு நல்ல உடற்பயிற்சி, நல்ல உடற்பயிற்சி.
மறைமுகமாக நல்ல விஷயம் அது.
அதை ஒழுங்காக செய்யணும்.
கடினமான ஜிம் சரி வரக்கூடாதோ.
ஜிம்மை விட அதில் அது அந்த அதுக்குரிய பயிற்றுவிப்பாளர்கள் வந்து அதை சொல்லித் தருவீங்க.
ம். சரியா வச்சிருக்கோம்.
அப்போ அவர்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்.
அப்போ ஜிம் செய்யறதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது. நான் ஜிம் செய்கிறேன் தானேன்னுட்டு அவர்கள் ஓவராக சாப்பிட வலிக்கிடுவார்கள்.
ஓ, அதெல்லாம் சரியாக போயிடும்.
அது எல்லாம் சரியாக போயிடும். அப்போ உணவு கட்டுப்பாட்டையும் தொடர்ந்து பார்க்கணும்.
ம்.
அப்படி தான் உடற்பயிற்சின்னு ஒன்று ஒன்று தொடர்பாக இருக்கும்.
உணவும் எக்ஸசைஸும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பட்டது. ம்
அப்போ இது வந்து உடற்பயிற்சியின் நன்மைகள் எப்படி செய்கிறதுன்னு பற்றி சொல்லிக்கலாம். அதில் சுருக்கமாக சொல்லப்போனால் இதில் எல்லா வயதினருக்குமே உடற்பயிற்சி கட்டாயம்.
ம். கட்டாயம்.
அப்போ நீங்கள் வளர்ந்த நாடுகளை பார்த்தீங்கன்னா 90 வயசு 85 வயசுலேயுமே வீதியில் நடந்து கொண்டிருப்பேன். ஒரு காலில் ஆப்ரேஷன் செய்திருக்கும், அவர் தடியை ஊன்றுகோலை பிடிச்சி கொண்டு எக்ஸசைஸ் செய்து கொண்டிருப்பார்.
ம். வச்சுக்கொண்டு எக்ஸசைஸ்.
அப்போ உடற்பயிற்சி எங்களுக்கு வாழ்நாள் முழுக்க தேவையானது.
ம்.
எங்களை ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு உடலையும் உள்ளத்துக்கும் கட்டாயம் உடற்பயிற்சி
உடற்பயிற்சி. ஆரோக்கியம் மட்டுமல்ல, அன்றாட வேலைகளை சரியாக செய்யறதுக்கும் உடற்பயிற்சி தேவை.
செய்கிறதுக்கு உடற்பயிற்சி தேவை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.